முத்துக்குள்ள இவ்வளவு பெரிய அடி உழுவும்னே கண்டிப்பா எதிர்பார்க்கல. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், முத்து வந்துட்டு நல்லா கேம் விளையாண்டுட்டு இருக்காப்ல, அவரு கேம் வந்துட்டு பக்காவா பினிஷா விளையாண்டுட்டு போலாம், மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஆனா ஓஹோன்லாம் ஹெல்ப் பண்ணோம்னா அது மாதிரிதான் இப்ப வந்துட்டு தலைவர் வந்துட்டு புடி புடின்னு புடிச்சிட்டாப்ல. அண்ட் இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேப்டன்சிக்கான ஒரு டாஸ்க் வந்து ரெண்டாவது ப்ரோமோல நடக்குது. ஆனா தலைவர் வந்துட்டு ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன், என்ன சொல்லியிருந்தேன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இன்னும் ஒரு அஞ்சு வாரம் தான் இருக்குது. அஞ்சு வாரத்திலயுமே அவர் வந்துட்டு கரெக்டா அந்த ஒரு பொசிஷன்ல இருந்தாருன்னா மக்கள் மத்தியில ஓட்டு வந்துட்டு அதிகமா வந்துட்டு இன்னும் அதிகமா கூட ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் ஏதாச்சும் அந்த ஒரு வாரம் இருங்க, லாஸ்ட் ஒரு வாரத்துல வந்துட்டு அடிபடுறது கூட அதிக சான்ஸ்கள் இருக்குது ஓட்டு லிஸ்ட்ல. அதனால அவங்க வந்துட்டு என்ன பண்ணணும், அந்த ஒரு வாரம் எப்படி இந்த ஒரு அஞ்சு வாரம் எப்படி இருக்காங்கன்னா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து வாரம் இருந்தாங்களா அந்த மாதிரி இருந்தாருன்னா தலைவனுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை விட்டு வெளியில வந்து அதை வேற மாதிரி ஆக்கி அப்படி ஏதாச்சும் பண்ணிட்டாருன்னா அவருக்கு வந்து கன்ஃபார்மா வந்துட்டு அந்த ஒரு டாப் ஃபைவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டாப் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நம்பரா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, டைட்டில் வின்னர் அடிக்க அப்படின்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். ஆனா இப்பெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அவர் வந்துட்டு கொஞ்சம் அட்ரஸ் எல்லாம் வந்துட்டு எப்படின்னா மத்தவங்களுக்கு கேம் ஆடுற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு நிறைய பேர் நான் இப்போ வந்து ஒரு என்ன இந்த ஒரு வீக்லி டாஸ்க்ல வந்துட்டு நம்ம அந்த ஒரு முயல் பொம்மை இருக்குல்ல, அந்த ஒரு கன்வே டாஸ்க், அந்த டாஸ்க்ல கூட பார்த்தா நான் அதிகபட்சமா வந்துட்டு ஜாக்குலினுக்கு ஏத்த மாதிரி தான் வந்துட்டு அந்த ஒரு கேமை விளையாடிட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. கன்ஃபார்மா வந்துட்டு நான் அப்பயே ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன், இது வந்துட்டு Jackqulin தான் கண்டிப்பா எல்லோ டீம் தான் ஜெயிக்குவாங்க, கண்டிப்பா எல்லோ டீம் தான் வின் பண்ண போறாங்க அப்படிங்கறது நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க பிளானு அவங்க எப்படி அப்படி எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். ஆனா இது முழுக்க முழுக்க காரணமானதே Jackqulin டீமுக்கு ஜெயிக்க வைக்கணும் காரணமானதே வந்துட்டு முத்துக்குமார் தான். முத்துக்குமார் தான் அதிகபட்சமா அந்த இதுல பிளான் போட்டது, எல்லாமே வந்துட்டு பக்கா பினிஷா பண்ணுது. இப்ப பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கறத போன வீடியோல சொல்லியிருந்தேன். அண்ட் முத்து, Jeffry and நம்ம Pavithra, ஓகேங்களா, இவர் தான் வந்துட்டு மூணு பேர் வாங்கியிருக்காங்க. இப்ப கேப்டன்சிக்கான டாஸ்க் வந்து இனிமே வந்துட்டு கேப்டனே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்றாங்க. இனிமே நாமினேஷன் ப்ரீ பாஸும் கிடையாது. நான் வந்து உங்களை என்ன சொன்னேன், யாருக்கும் விட்டு கொடுத்து விளையாடாதீங்க, விட்டு கொடுத்து விளையாடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பல வாட்டி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்க அதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க. விட்டு கொடுத்து விளையாடாதீங்க விளையாடாதீங்கன்னு ஏன் இப்படி வந்துட்டு விட்டு கொடுத்து விளையாடுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தலைவரே வந்துட்டு இவ்வளவு கோவமா வாரா அப்படிங்கறது எதிர்பார்க்கல. அவரு அவர் பேசுனதை பார்க்கும்போது எனக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு, என்னடா தலைவர் இவ்வளவு கோவமா வராப்ல அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு செம்ம கான் செம்ம செம்ம கோவமா தான் தலைவர் Bigg boss பெரிய பிக் பாஸே வந்துட்டு பேசினார்னா எவ்வளவு கோவமா இருக்கும். அண்ட் அவர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏன் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து விளையாடுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாரு. என்ன இதுல நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கோல் போடுறது, ஓகேங்களா. யார் இதுல வந்துட்டு கோல் போட்டாங்களோ அவங்க வந்துட்டு அவுட், வெளியில போயிடணும், ஓகேங்களா. கோல் போடாம இருந்தாங்கன்னா, யார் கோல் போடாம இருக்காங்களோ, இப்ப ஒரு மூணு பேர் இருக்காங்களா, இப்ப முத்துக்குமார் வந்துட்டு ஜெஃப்ரி இதுல கோல் போட்டானா அது வந்துட்டு அவுட், ஓகேங்களா, அவர் வந்துட்டு வெளியில போயிடணும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் Pavithra க்கும் முத்துக்குமாருக்கும் equal one on one face to face நடக்குது. நடக்கும்போது அதுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, முத்துக்குமார் நிக்கும் போது ஆஹ் Pavithra போடும்போது அவர் எதுவுமே கையை நீட்டல, கையை எதுவுமே பண்ணல. அவர் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் பண்ணியிருந்தா கூட அது வந்துட்டு யதார்த்தமா போனது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அங்க வந்துட்டு அவர் எதுவுமே பண்ணாம அப்படியே விடு, நம்ம அவுட் ஆகட்டும், அவங்க வந்துட்டு Pavithra வந்துட்டு கேப்டன்சி ஆகட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து எதுவுமே பண்ணாம விட்டாரு. அதனால பல பின் விளைவுகள் வந்துட்டு சந்திச்சிட்டாப்ல தலைவர். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து இனிமே கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஒரு இது கொடுத்துட்டாங்க. இதுல என்ன பலியாடு சிக்கிச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரயன் ரயன் வந்துட்டு பலியாடா ஆசிக்கிட்டாப்ல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அவருக்கு தான் இந்த வாரம் நாமினேஷன் பேப்பர்ஸ் வந்து கிடைச்சிச்சு. அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் பேப்பர்ஸ் அது இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது மேபி வந்துட்டு இந்த வாரம் வந்துட்டு ஓகேங்களா அந்த ஒரு நாமினேஷன் பேப்பர்ஸ் ரயன் கொடுத்தது வந்துட்டு ஏத்துக்கப்படுமா ஏத்துக்கப்படாதா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அது எனக்கு புரியல, ஏத்துக்கப்படுமா ஏத்துக்கப்படாதா அப்படிங்கிறது இன்னும் லைவ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா மேபி வந்துட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல கதறி அழுகுறாப்புல நம்ம முத்துக்குமரன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா நான் அவ எதுவுமே பண்ணல, அவ நிறைய வாட்டி முயற்சி பண்ணா, நான் ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கறக்காண்டி தான் நான் கொடுத்தேன். அது மாதிரி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அழுகுறாப்புல. இங்கிட்ட Pavithra உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நான் முதல் டைம் வந்துட்டு Captain கேப்டனா வின் பண்ணேன், ஆனா இருந்தாலும் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம Pavithra வும் வந்துட்டு அங்க வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி Pavithra வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, நான் ஒண்ணு எடுக்கணும்னா நான் கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும், கஷ்டப்பட்டு தான் எதா இருந்தாலும் மூவ் பண்ணணும், என் லைஃப்லயும் சரி இந்த வீட்லயும் சரி எதா இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும், கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப வந்துட்டு கஷ்டப்பட்டும் கிடைச்சி அது வந்துட்டு போயிடுச்சு. இனிமே என்ன புலம்ப போறாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஏன்னா இருந்தாலும் முத்துக்குமார் வந்துட்டு இப்படி பண் ஏன் மேபி இது பண்ணிருக்க கூடாதுன்னு தான் தோணுது. ஏன்னா அதிகமா வந்துட்டு விட்டு கொடுத்து விளையாடலாம், ஆனால் அது கொஞ்சம் ஒரு லிமிட் லிமிட்னு இருக்கு. மொத்தமா விட்டு கொடுத்து விளையாண்டோம்னா அவரு கேம் ஸ்பாயில் ஆயிரும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சா தெரியல என்னன்னு தெரியல. இதை அனலைஸ் பண்ணிருப்பாங்க கண்டிப்பா. வந்துட்டு மக்கள் மத்தியில நிறைய ஓட்டு வாங்கிட்டு இருக்கிறது வந்துட்டு முத்துக்குமரன் தான். மேபி வந்துட்டு இதை வந்துட்டு மக்கள் மீண்டும் எப்படி அனலைஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது முத்துக்குமார் பண்ணிருக்கலாமா பண்ணிருக்க வேணாமா அப்படிங்கிறது நீங்க ப்ரோமோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட வந்து கமெண்ட் பண்ணுங்க.